Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு. நமக்கு இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, வின்னிங் ஒன்றுமே வரல. ஏபி டபுள்ஸ்னால் நல்லா தெரியும். அந்த டபுள்ஸ் நான் யாருக்குமே கொடுக்கல, ஏன் அது நானே ப்ளே பண்ணல. அப்படி டபுள்ஸ் வந்தால் இந்த டபுள் நாள் தான் என்னோட டார்கெட்டு. எப்போவுமே டபுள்ஸ் வந்தால் ஜீரோவில் இருந்து ஒன்பது வரைக்கும் ப்ளே பண்ணணும். இந்த நம்பர் வரும் தானே ஸ்ட்ராங்காக வச்சுக்கக்கூடாது. நான் ஜீரோ இந்த ஒம்பது வரைக்கும் நான் ப்ளே பண்ணியிருந்தேன் ஒரு வின்னிங் வந்திருக்கும். ஆனால் வரல, மிஸ் ஆகிடுச்சு. Mr. Thozha our channel. ஒன்பது ஒன்று இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. செக் பண்ணு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு தான். இது பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்ச ஃபோர் டிஜிட் ஃபாலோயிங் நம்பர். இந்த ஃபோர் டிஜிட் ஃபாலோயிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இதில் வந்து வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பதினஞ்சு நாளைக்குள்ளே இந்த ஃபாலோயிங்கில் வின்னிங் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏ போர்டு ஏழு ஆறு, பி போர்டு எட்டு ஆறு, சி போர்டு ஏழு ஆறு, ஏபிசி ஆறு ஏழு, எட்நூறு செட்டு. எட்நூறு செட்டு கொடுக்குறேன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கு. நீங்கள் கெஸ்ஸில் வரதா முதல்ல பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Two digit A B அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு எழுபத்தி ஆறு எழுபத்தெட்டு பிசி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு ஏசி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு. நாளைக்கு ட்ரிபிள் சிக்ஸ் வந்துச்சுன்னா ஒரு மாசான வெற்றி தான். Single board, all board, two digit, A B C எல்லாத்துலேயும் ஒரு அருமையான வெற்றி நம்பர். அறுநூற்றி அறுபத்தி ஆறு அறுநூற்றி அறுபத்தி ஏழு அறுநூற்றி எண்பத்தி ஆறு அறுநூற்றி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு. பாக்ஸ் நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணாலே வின்னிங் வந்துடும். இதில் எழுநூற்றி அறுபத்தி ஆறு எழுநூற்றி அறுபத்தி ஏழு எழுநூற்றி எண்பத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி ஏழு. கண்டிப்பாக இதில் ஒரு மாசான வின்னிங் இருக்குது. இந்த ஏபிசியில் எட்டு நம்பர் இருக்குது. அப்படியே ப்ளே பண்ணுங்கள். Four digit D board ஆறு ஒன்று one triple six six seven eight seven six seven eight six மூணே number box. All the best, good luck friends. Screenshot எடுத்துக்கோங்க. நாளைக்கு அருமையான வின்னிங் இருக்குது, பார்க்கலாம்.
நடுவில் ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சுன்னா எல்ஜி சேனலில் பாருங்கள். அப்படி இல்லைனா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு தரேன். ஏன்னா ஏபி டபுள்ஸ் வரும்னு தெரியும். அந்த நம்பர் எல்ஜி சேனலில் கொடுக்கல, டைமண்ட்ஸ் மெம்பருக்கும் கொடுக்கல. அப்படி ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சுன்னா எல்ஜி சேனலில் கொடுக்குறேன். இல்லைன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு டைமண்ட்ஸ் மெம்பர் கண்டிப்பாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.